அதிமுக வந்து பாஜக கூட அலையன்ஸ் வைக்க மாட்டோம், நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா எடப்பாடியார் அவர் சொன்னாரு. அதுக்கு வந்து நிறைய பேர் கை தட்டினாங்க.
தேர்தல் உறவிலிருந்து விலகி விட்டார். எனக்கு ஒன்றும் மாற்று கருத்துல மகிழ்ச்சி வரவேற்கிறேன். பாஜகவினுடைய கோட்பாட்டிலிருந்து, அதனுடைய கொள்கையிலிருந்து, அதனுடைய லட்சிய தாகத்திலிருந்து எடப்பாடி அதை எதிர்த்து முறியடிப்பதற்கான ஒரு முடியளவு ஒரு கருத்தியலோ விருப்பமோ இல்லாத எடப்பாடி. இப்ப எடப்பாடி அந்த கட்சி நல்ல கட்சி, அதற்கு தலைமையேற்று இருக்கிற தலைவன் கொள்கை உறுதி இல்லாத எடப்பாடியிடம் இந்த கட்சி சிக்குண்டு கிடப்பதனால் இது வலிமை பெறுவதாம கிடக்கு. அது மட்டுமல்ல, சிதறி கிடக்குது. சின்னமா டிடிவி ஓபிஎஸ் பகுத்தறிவு பகலவன்னு சொல்லி பெரியாரையா அந்த இதுல பாக்குற அந்த தீர்மானத்துல முதல் வரி. ஆனா அவர் குறித்து ஒரு வார்த்தை கூட சொல்லாத எடப்பாடி. இன்னும் சொல்ல போனா அவர் சிறுபிள்ளைத்தனமாக எடப்பாடி சொல்லுகிறார், நாங்கள் வெளியேறி விட்டதனால் இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு வந்து வந்துவிடும், அதனால் தளபதி ஸ்டாலின் திமுக தலைவர் பதட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன? நான் சொல்லுகிறேன், அன்வராஜ் அண்ணனோ தமிழ் மகன் உசே அண்ணனோ அவருடைய வாக்கு கூட இரட்டை இலைக்கு எடப்பாடிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் பாஜக உறுதியா சொல்றேன்.
உண்மையாலுமே சொல்றீங்களா? உண்மையா உண்மையாலுமே சொல்றீங்க? ஓகே,
உண்மை நான் சொன்னது இதுவரை எதுவும் நடக்காம போனதே இல்லை. எட்டு தேர்தலை தோப்பாருன்னு சொன்ன ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் எடப்பாடி படுதோல்வி சந்திப்பார் முதல்ல சொன்னது தனியரசு. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனித்து ஆட்சி அமைக்கும் சொன்னது தனியரசு.
கண்டிப்பா.
எடப்பாடி தோற்று விடுவார் என்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களோட அணியில் இருக்கிற பொழுது சொன்னேன். அதற்கு பிறகு உள்ளாட்சிகளில் நூறு விழுக்காடு திமுக வெற்றி பெறும் என்று சொன்னதும் தனியரசு தான்.
நீங்க அப்படியே வேர்ல்டு கப்புக்கு சொல்லியிருந்தீங்கன்னா பளிச்சிருந்திருக்கு சார்.
பல கிராமங்கள் பல வீடுகளுக்குள்ள எல்லாம் அந்த ஆயில் வந்ததை பார்த்தோம். அதெல்லாம் கடுமையா கண்டித்த கண்டிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நிர்வாகம், ஒரு நிறுவனம்,
ஏன் சார், உங்களுக்கு தெரியும் உங்களோட பகுதியிலயும் வந்து அந்த சாயப்பட்டறைகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி.
மிகப்பெரிய சாய கழிவுகள்ல சாய ஆஹ் ஆலைகள் இருந்து நீர்நிலைகள்ல கலந்து.
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு தனியரசு அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். maalaimalar வியூவர்ஸுக்கு வணக்கம். நலமா இருக்கு.
வந்து சமீபத்துல அதிமுகவோட செயற்குழு கூட்டம் வந்து நடந்தது. அதிமுக வந்து பாஜக கூட ஃபியூச்சர்ல வந்து அலையன்ஸ் வைக்க மாட்டோம், நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா எடப்பாடியார் அவர் சொன்னாரு. அதுக்கு வந்து நிறைய பேர் கை தட்டினாங்க, நல்லா கவனிச்சிருப்பீங்க. சோ குறிப்பா நீங்க வந்து தொடர்ந்து வலதுசாரிகளை எதிர்க்கும் இந்த களத்துல இருக்கும்போது இந்த ஒரு முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த உண்மையிலேயே எடப்பாடி பாஜகவினுடைய தேர்தல் உறவை அதை கூட்டணியை முறித்து கொண்டது மகிழ்ச்சி வரவேற்கிறோம்.
அது வெறும் வார்த்தையில் கூட்டணி முறிவு என்கின்ற அந்த இரண்டு வார்த்தையை பயன்படுத்துவதை தவிர இன்று வரை எடப்பாடி ஒரு வார்த்தை கூட பாஜக பாரதிய ஜனதா கட்சியையோ அதனுடைய கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ அதனுடைய லட்சியங்களையோ அல்லது அது ஆளுகிற பத்தாண்டு கால ஆட்சியினுடைய திட்டங்களையோ அதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் குறித்தோ எந்த மதிப்பீட்டையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த எடப்பாடி அதிமுக பொதுக்குழு வெளிப்படுத்தவே இல்லை. அவருடைய பேச்சிலும் அந்த தீர்மானத்திலும் மைய ஒன்றிய பாஜக அரசை அவர் வலியுறுத்தவோ கோரிக்கை வைக்கவோ கண்டிக்கவோ இல்லவே இல்லை. ஆகவே அவர் இன்னமும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பரிவார அமைப்புகளாக அதிமுகவை வழிநடத்துகிற எத்தனிக்கிறார், முயற்சிக்கிறார். இன்னும் சொல்ல போனா நெறியாளர் ஐயாவுக்கு தெரியும், இன்னைக்கு அண்ணன் விஜயகாந்த் மீது என்ன பார்வை இருக்கிற பார்வை விழுந்திருக்கிறதோ அல்லது அது விழச் செய்திருக்கிறார்களோ அதே பார்வையை அதிமுகவின் மீதும் எடப்பாடியின் மீதும் எடப்பாடியினுடைய முன்னணி சகாக்கள் தங்கமணி வேலுமணி மீதும் இதே பார்வை விழுந்து கிடக்கிறது. இவர்கள் வந்து வலதுசாரி கருத்துக்களுக்கு இரையாக இரையானார்கள் அல்லது விரும்பி இவர்களை அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்றதை போலதான் இருக்கு. அப்போ அதிமுக என்கின்ற மிகப்பெரிய ஒரு திராவிட பேரியக்கம், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அதன் வழி வந்த புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் கட்டி காத்த திராவிட கோட்பாட்டை முடியளவும் கடுகளவும் பின்பற்றாத எடப்பாடி. அப்ப அந்த எடப்பாடியினுடைய பொதுக்குழு திராவிட கோட்பாட்டை வெளிப்படுத்துகிற ஒரு தீர்மானம் கூட அரசியல் தீர்மானம் அதுல வரல. ஆகவே நீங்க சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக தேர்தல் உறவை எதிர்காலத்திலும் வைத்துக் கொள்ளாது, நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியா இல்லைன்னு அவர் சொல்றாரு. அந்த பேச்சை கூட அந்த கருத்தையே அல்லது அந்த செய்தியை வெளிப்படுத்துவதற்கு கூட யாரோ ஒருவர் கூட்டத்தில் அல்லது மேடையிலிருந்து துண்டு சீட்டெழுதி தந்து அதை சொல்லும்படி சொன்னதாக சொல்றாங்க. அப்ப அதை அவர் சொல்லுகிற பொழுது அரங்கத்தில் இருந்தவர்கள் பெருமளவு நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அதை வரவேற்று ஆர்ப்பரித்து கைதட்டி முழக்கமிட்டு கோஷமிட்டு வரவேற்கிறார்கள். அப்ப தொண்டர்களின் நிர்வாகிகளினுடைய உணர்வு ஒரு திராவிட இயக்கமாக அதிமுக வலிமை பெற வேண்டும் என்பதுதான். தனியரசுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமும் அதுதான்.
ஆனா சார், இன்னமும் வந்து ஒரு சமத்துவமான சூழல் தான் வந்து செயற்குழுலையும் இருந்தது, அந்த கட்சியிலும் இருக்கு.
ஆனா
ஏன்னா வந்து அந்த கட்சி அதிமுகவோட அவைத் தலைவரும் வந்து ஒரு இஸ்லாமியர் தான், தமிழ் மகன் ஹுசேன். அதுவும் இல்லாம அன்வர் ரஜாவும் இப்ப சமீபத்துல வந்து கட்சியில வந்து இணைச்சுக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அதுவும் இல்லாம வந்து உங்களை மாதிரி கட்சியுடைய தலைவர்களை வந்து உங்க அதிமுக பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா பாக்குறீங்களா?
இல்லை, அதுதான் இப்ப நாங்க வந்து இப்ப மற்ற யாரையும் ஏமாற்றுவதை போல அரசியல் அவதானிகளை ஏமாற்றி விட முடியாது. அதிமுக தொண்டர்களையுமே ஏமாற்ற முடியாத எடப்பாடி இதர சக அரசியல் கட்சி தலைவர்களை ஏமாற்ற முடியாது. குறிப்பா சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்கள், அரசியல் விழிப்புணர்வு உள்ள சமூகம். அது அது வந்து இந்த எடப்பாடி வந்து பாஜகவோடு தேர்தல் உறவை முறித்துக் கொண்டார் என்பதற்காகவே எடப்பாடியை அவர்கள் நம்பவும் இல்லை, ஆதரிக்க மாட்டார்கள், வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர் ஒரு கால் இவர் அதிமுக ஒரு சில இடங்களை வென்று இந்த ஒரு சில இடங்கள் நாளை பாஜகவுக்கு மோடிக்கு அல்லது பாஜகவில் யார் ஒருவராவது பிரதமராக வேண்டும் என்ற கருத்தியலோடு வாய்ப்பு இருக்கிற பொழுது இவர் மீண்டும் பத்தாண்டு காலம் புரட்சித் தலைவர் அம்மாவின் மறைவுக்கு பிறகு நான்கரை ஆண்டு காலம் எப்படி எடப்பாடி மோடியை ஆதரித்து அது கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் இவர் ஆதரித்து வாக்களித்தார் வாக்களித்தாரோ அதே போல அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் இந்த எடப்பாடி மோடியை ஆதரிக்க மாட்டார், பாஜக ஆதரிக்க மாட்டார்ங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
ஆனா செய்வார் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
ஆகவே உறுதியா செய்வார்.
ஆனா வந்து நீங்க ஏற்கனவே சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவை அழிக்க நினைக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்ப அதே பாஜக விட்டு கூட்டணி விட்டு விலகிட்டாரு. ஆனா இன்னமும் அதே கருத்தோட சார் நீங்க இருக்கீங்க.
சரி, பாஜக தேர்தல் உறவிலிருந்து விலகி விட்டார், எனக்கு ஒன்றும் மாற்று கருத்துல மகிழ்ச்சி வரவேற்கிறேன். பாஜகவினுடைய கோட்பாட்டிலிருந்து, அதனுடைய கொள்கையிலிருந்து, அதனுடைய லட்சிய தாகத்திலிருந்து எடப்பாடி அதை எதிர்த்து முறியடிப்பதற்கான ஒரு முடியளவு ஒரு கருத்தியலோ ஆஹ் விருப்பமோ இல்லாத எடப்பாடி. இப்ப எடப்பாடி எந்த
ஆனா இன்னும் இன்னமும் சார் ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசிட்டு தானே இருக்காரு.
இல்ல ஒரு வார்த்தையோட பேச
இல்ல இப்ப சமீபத்துல வந்து வெள்ள வெள்ள நிவாரணம் கொடுக்கும்போது இதை வந்து தேசிய பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல இருந்து அரசு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து இவர் வந்து எடப்பாடி அவர்கள் இன்னமும் உங்களை வந்து வலியுறுத்துறது ஸ்ட்ராங்கா வலியுறுத்தணும், ஒன்றிய அரசு வந்து நமக்கு வந்து அநீதி இழைக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அவரும் கேக்குறாரு இல்லைங்களா?
இல்ல, இது நிர்வாக கோரிக்கை. நான் சொல்றது வந்து இப்ப பணம் கொடுக்கலாம், திட்டம் கொடுக்கலாம், ஒரு ரோடு கொடுக்கலாம், அவங்க தண்ணி கொடுக்கலாம், வீடு கொடுக்கலாம், சுகாதார செய் உதவியெல்லாம் செய்யலாம், மருத்துவக் கல்லூரி கொடுக்கலாம். அரசியல் கொள்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற திராவிட பேர் இயக்கத்துக்கு அடிப்படை கொள்கை என்னன்னு எடப்பாடிக்கு தெரியாது, அல்லது தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை கொள்கை என்னன்னு தெரியணும், தெரி அவரு அவர் அதையும் தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டுக்கு என்ன வேறுபாடுன்னு தெரியல, ஊடகங்கள் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, திராவிடத்திற்கும் ஆரியத்திற்குமான வேறுபாடு எனக்கு தெரியாது, அது அறிஞர்களைத்தான் கேட்கணும், அது ஆய்வுக்கு உட்பட்டது, இதிகாசங்களுக்குன்னா அப்படி தப்பா போறாரு. ஒரு அதிமுக திராவிட பேர் இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராக மகுடம் சுட்டி கொண்ட எடப்பாடி திராவிடம் என்றாலே என்னவென்று தெரியல. இன்னும் சொல்ல போனா அவர் அண்ணா எந்த ஊருனே தெரியாத அளவுக்கு இருக்கிறது தான் நமக்கு பெரிய வருத்தம். அந்த கட்சி நல்ல கட்சி, அதற்கு தலைமையேற்று இருக்கிற தலைவன் கொள்கை உறுதி இல்லாத எடப்பாடியிடம் இந்த கட்சி சிக்குண்டு கிடப்பதனால் இது வலிமை பெறுவதாம கிடக்கு. அது மட்டுமல்ல, சிதறி கிடக்குது. சின்னமா, டிடிவி, ஓபிஎஸ் மூன்று நான்கு துண்டுகளாக இருக்கிறதுனால எடப்பாடியிடம் கொள்கை உறுதி இல்லை. பாஜகவை எதிர்க்காம நீங்க எப்படி இங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும்? பாஜகவை தேர்தல் உறவை மட்டும் துண்டித்துக் கொண்டதாக சொல்லுகிற எடப்பாடி அதற்கு கூட காரணம் கொள்கை அல்ல. அவர் சொல்றார், அண்ணாமலை அண்ணாவை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் புரட்சி தலைவர் அம்மாவை பற்றியும் ஒரு ஒரு ஊடகத்தில் இரண்டு வரி சொல்லிவிட்டார் என்பதற்காக அவரை கண்டிக்க வேண்டும், அவரை வெளியேற்ற வேண்டும் சொன்னீங்க. இப்ப அவர்களை வெளியேற்றவும் இல்லை பாஜக. இதுவும் அதே அண்ணாமலை தான் இங்க இங்க தலைவராக இருக்கிறார். ஆனா அதனால நீங்க அதை அதை காரணம் காட்டி நீங்க வெளியேறிட்டதா சொல்லிட்டீங்க. வெளியேறிய பிறகு என்ன காரணத்திற்காக பாஜகவிலிருந்து வெளியேறினோம் என்றும் சொல்லல. இன்னும் சொல்ல போனா அவர் சிறுபிள்ளைத்தனமாக எடப்பாடி சொல்லுகிறார், நாங்கள் வெளியேறி விட்டதனால் இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு வந்து வந்துவிடும், அதனால் தளபதி ஸ்டாலின் திமுக தலைவர் பதட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன ஒரு மகிழ்ச்சியில் இருக்காருன்னு பாருங்க. நாம் வெளிவந்துட்டோம்னு சொன்னாலே மொத்த இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களையும் ஏமாந்து நமக்கு வாக்களித்து விடுவார்கள், திமுகவுக்கு அந்த வாக்கு போகாது. அப்ப பாஜகவோடு உறவு வைத்தால் இரண்டு சதவீத வாக்கா வாக்கு, சிறுபான்மை மக்களோடு உறவு வைத்துக் கொண்டால் பத்து விழுக்காடுக்கு மேல வாக்கு கிடைக்கும், வெற்றி பெறலாம் என்று ஒரு தவறான எண்ணுகிறார். அதனால சிறுபான்மை மக்கள் இந்த நிலையில் எடப்பாடியை ஆதரிப்பது, வாக்களிப்பது பிழையானது, தவறானது. நான் சொல்லுகிறேன், அன்வராஜ் அண்ணனோ தமிழ் மகன் உசே அண்ணனோ அவருடைய வாக்கு கூட இரட்டை இலைக்கு எடப்பாடிக்கு வாக்களிக்க மாட்டார். ஏனென்றால் அவர் பாஜக உறுதியா சொல்றேன்.
உண்மையாலுமே சொல்றீங்களா? உண்மையாலுமே சொல்றீங்க? ஓகே,
உண்மை நான் சொன்னது இதுவரைக்கும் எதுவும் நடக்காம போனதே இல்லை. எட்டு தேர்தலை தோப்பாருன்னு சொன்ன ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் எடப்பாடி படுதோல்வி சந்திப்பார்னு முதல்ல சொன்னது தனியரசு. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனித்து ஆட்சி அமைக்கும் சொன்னது தனியரசு.
கண்டிப்பா.
எடப்பாடி தோற்று விடுவார் என்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களோட அணியில் இருக்கிற பொழுது சொன்னேன். அதற்கு பிறகு உள்ளாட்சிகளில் நூறு விழுக்காடு திமுக வெற்றி பெறும் என்று சொன்னதும் தனியரசு தான்.
நீங்க அப்படியே வேர்ல்டு கப்புக்கு சொல்லியிருந்தீங்கன்னா பளிச்சிருந்திருக்கு சார்.
இல்ல இல்ல அது நான் அதே மாதிரி இப்போ உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும்னு சொன்னேன், வந்துச்சு.
ம்.
பெரும்பாலும் நம்ம கர்நாடகாவில் காங்கிரஸ் தனி பெரும்பான்மையோட வெற்றி பெறும்னு சொன்னா, பெரும்பாலும் நம்ம அரசியல் சூழல்களை அவதானித்து நம்முடைய மதிப்பீடு பொய்யாவதில்லை. ஆகவே நாம் எடப்பாடி மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அல்ல.
ம்.
தனிப்பட்ட எடப்பாடி தனியரசுக்கு ரொம்ப பரிச்சயமானவர், அன் பரஸ்பரம் அன்புள்ளவர் தான், மதிப்புமிக்கவர் தான்.
ம்.
ஆனால் ஒரு ஒரு கட்சியை வழி தலைமை தாங்கி வழிநடத்துகிறவர் தனி மனித எடப்பாடி அல்ல. அது ஒன்றரை கோடி தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களின் அரணாக இருக்க வேண்டிய ஒரு கொள்கை உறுதியுள்ள ஒரு தலைவன்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு தலைவனாக நாம் எடப்பாடி பரிணமிக்க வேண்டும் என்று கருதுகிறோம். இவ்வளவு காலம் இல்லாட்டி பரவாயில்ல, இனிமேலாவது அந்த கொள்கை உரத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய கோட்பாட்டு எதிரியை தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அடையாளப்படுத்தும்.
ம். ம்.
முதல்ல ஒரு தமிழ் இனம், மொழி, நம்முடைய பண்பாடு சிதைகிறது. இதை சிதைக்க சிதைக்க வருவதுதான் வடநாட்டு பண்பாடு, கலாச்சாரம்.
ம்.
அவருடைய படையெடுப்பு, அவருடைய பண்பாட்டு பொருளாதார படையெடுப்பு இருக்கிறது, பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது.
கண்டிப்பா. ம்.
அண்டை மாநிலங்களில் நீர் சிக்கல் தாவாக்கள் இருக்கிறது, கச்சத்தீவு இலங்கையோட நம்மளுக்கு சிக்கல் இருக்கிறது, முல்லை பெரியாறு கேரளாவோடு ஆஹ் ஆந்திராவோடு பாலாறுனா நம்ம இதுல கர்நாடகாவில் காவிரி, இவைகளில் இருந்தெல்லாம் இந்த தமிழ் மண்ணை பாதுகாப்பதற்கு இனம், மொழி, நிலத்தை நேசிக்கிற ஒரு தலைவனா இருக்கணும்னு நம்ம விரும்புறோம்.
ம். ம். கண்டிப்பா.
பகுத்தறிவு பகலவன்னு சொல்லி பெரியாரையாவை அந்த இதுல பாக்குற அந்த தீர்மானத்துல முதல் வரி.
ம்.
ஆனா அவர் குறித்து ஒரு வார்த்தை கூட சொல்லாத எடப்பாடி. அப்ப பெரியார் இவருக்கு பக்கத்து ஊர் தான். இவர் எடப்பாடியில் இருக்கிறார், ஆற்றை கடந்தால் ஐயா பெரியார் பிறந்த ஊர், தந்தை பெரியாருடைய ஊர் ஈரோடு. அப்ப ஈரோட்டு த தந்தை பெரியார் பகுத்தறிவு பகலவன் குறித்து இவர் என்ன மதிப்பீடு வச்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும் வெளியவே சொல்றாரு. மோடியை பற்றி, அமித்ஷாவை பற்றி, ஆர் எஸ் எஸ் பற்றி, நாக்பூரை பற்றி தெரிந்து வைத்திருக்கிற எடப்பாடி பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற ஐயா தந்தை பெரியாரை பற்றி, காஞ்சிபுரத்தில் இருக்கிற தன் கட்சியினுடைய தலைவர் பிதாமகன் அண்ணா, தன்னுடைய தலைவன் இதயக்கனி, புரட்சி தலைவரே இதயக்கனி என்று சொன்ன அண்ணாவை பற்றி தெரியலன்னா நம்ம எப்படி இவரை நம்ம ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவனா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள், குறிப்பா சிறுபான்மை மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஆகவே இவர் பாஜகவில் இருந்து வெளியேறிவிட்டேன் என்பதற்காகவே ஒற்றை வாக்கை கூட சிறுபான்மை மக்களிடமிருந்து இந்த நிலையில் பெற முடியாது. அவர் கோட்பாட்டு எதிரியா களத்தில் வச்சாருன்னா அப்ப நம்ம பரிசீலிப்போம், மக்கள் வாக்களிப்பாங்க.
சார் சார் ஆனா அதே சமயத்துல வந்து இப்ப வந்து சமீபத்துல ஆஹ் திமுகவுடைய அமைச்சர் ஆஹ் இவர் பொன்முடி அவர்கள், அது இல்லாம அதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள், இந்த மாதிரி தொடர்ந்து வந்து இடியோட ரைடு வந்து ரொம்ப வாடிக்கையா இருக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல.
பொன்முடி
சோ அந்த நிலை வந்து எடப்பாடி அவர்களுக்கோ எஸ்பி வேலுமணி அவர்களுக்கோ வந்துடக்கூடாது என்பதற்காக வந்து பாஜகவை எதிர்த்து பேசாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
நூறு விழுக்காடு உடன்படுறேன். இப்ப நான் வந்து இந்த ஏன் பாஜகவை நான் எதிர்ப்பிருக்கிறதுக்கு கொள்கை கோட்பாட்டை விட இந்தியாவில் எதிர்கட்சிகளிலே இருக்கக்கூடாது என்று அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி வருமான வரித்துறையை, அமலாக்கத்துறையை, மத்திய குற்ற புலனாய்வு அமைப்புகள் சிபிஐ போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி இவர் மிக கடுமையான நெருக்கடியை தந்து கைது செய்து சிறையில் அடைத்து விட்டு எதிரிகளை அரசியல் ரீதியாக எதிர்த்து வெல்ல முடியாத பாஜக முகமையில ஏவி பொய் வழக்குகளில் சிறைப்படுத்துகிற போக்கு இருக்குல்ல, அதுதான் கொடுமையானது.
ம்
அதுதான் சர்வாதிகாரம், பாசிசம். அது வந்து ஜனநாயகத்தை அல்லது சட்டத்தின் ஆட்சியை கேள்விக்குறியாக்குற இந்த போக்கிலிருந்து இந்தியாவை மீட்பதற்கு தான் எடப்பாடி அதிலிருந்து வெளியே வரணும்னு சொல்றோம். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று நம்ம ஜனநாயக சக்தியில் விரும்புறோம் நாங்க. ஏன்னா நீங்க மம்தாவில் பல வழக்குகள் இருக்கு, கட்சி மேல போட்டு நெருக்கிறாங்க. பிஆர்எஸ் நம்ம சந்திரசேகர ராவுடைய அன்பு மகள் மீது வழக்கு நெருக்கடி தர்றாங்க. ஆம் ஆத்மி டெல்லியில அவ்வளவு பெரும்பான்மை பலத்தை பெற்று பஞ்சாபில் ஆட்சியில் இருக்கிற ஆம் ஆத்மி மணிஷ் சிசோடியா துணை முதல்வர், நாடாளுமன்ற உறுப்பினர் கெஜ்ரிவால் வரைக்கும் சம்மன் அனுப்பி மிரட்டுகிற போக்கு அது அதுதான் நம்ம கண்டிக்கிறோம்.
சார்
அப்படித்தான் நீங்க எடப்பாடியும் அஞ்சுகிறார், அதற்காக பாஜகவோடு சரணடைகிறார் என்றால் இப்ப எடப்பாடி நம்பி நம்ம எப்படி களத்துல ஆதரித்து ஆதரிக்க முடியும்? இப்ப நீங்க லாலு பிரசாத் யாதவ் மீது நடவடிக்கை எடுத்தாங்க அந்த குடும்பத்தின் மீது. இப்ப தேஜஸ்வி யாதவ்னு அவருடைய பையன் துணை முதல்வராக இருக்கிறார் பீகார்ல, அவரை இப்ப சம்மன் அனுப்பிச்சு எந்த நேரம் சிறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறாங்க.
ஆமா
அப்ப தந்தையை சிறைப்படுத்தி விட்டு பீகாரில் கணிசமான அளவு பாஜக வளர்ந்து விட்ட பாஜக அவருடைய மகன் களத்துக்கு வந்து அரசியல் செய்கிறார், அதை தன் அது தனக்கு போட்டியாக இருக்கிறது என்றால் அவரோடு அரசியலில் போற போரிட்டு வெல்ல முடியாத பாஜக அவருடைய மகனை வழக்கிட்டு சிறைபிடித்து விட்டு வெல்ல முயற்சிக்கிறது தான் பெரும் கொடுமை. அது வந்து இப்ப எடப்பாடிக்கு இப்ப நீங்க நெறியாளரையா கேட்ட கேள்வி, எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி சக அமைச்சர்கள் எட அமலாக்க பிரிவு, வருமான வரித்துறையின் சோதனைகளுக்கு இரையாகாமல் இருப்பதற்கு பாஜகவை மென்மையாக அணுகுகிறார்கள். இதுதான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. அப்ப புரட்சி தலைவி அம்மா அப்படி பாஜகவோடு இவர்கள் அவர் சரணடைந்திருந்தால், மோடியோடோ அமித்ஷாவோடோ அவர் கரம் பற்றி இருந்தால் அவர் சிறைப்பட்டிருக்க வேண்டியதில்லை, உயிர் விட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அவர் கட்சியும் தன்னுடைய கொள்கையை, தமிழ்நாட்டு மண்ணை, மக்களை, ஜனநாயகத்தை, சுதந்திரத்தை தன் உயிர் போனாலும் தான் சிறைப்பட நேர்ந்தாலும் யாரோடும் சரணடையாமல் சமரசம் செய்து கொள்ளாமல் களத்தில் உறுதியாக நின்று உயிர் விட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா.
ஆமா, அதே புரட்சி தலைவி அம்மாவை பத்தி ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார் சார் சமீபத்துல.
தான் வந்து நிதியமைச்சரா இருக்கும்போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து என்கிட்ட வந்து ரெண்டு கோடி ரூபாய் கேட்டாங்க, கடனா கேட்டாங்க, அதை நான் கொடுத்தேன், நிதியில இருந்து எடுத்து கொடுத்தேன், கட்சி நிதியில இருந்து. அதுக்கப்புறம் சாரி ட்ரெஷரரா இருக்கும்போது, பொருளாளராக இருக்கும்போது அதை வந்து திருப்பி வந்து அவங்களே தந்துட்டாங்க ஒரு மாசத்துக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது எடப்பாடி அவர்கள் அம்மா போய் உங்ககிட்ட கேட்டாங்களா அப்படின்ற மாதிரி நையாண்டியா பேசியிருந்தாரு.
அதான் ஆவணங்கள் இருக்கு, உண்மைதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க கட்சி, அந்த கட்சியினுடைய பொருளாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவங்க வந்து தனிப்பட்ட வழக்கு செலவுகளுக்காக கைமாற்ற கேட்கலாம், அல்லது வட்டியோட கொண்டு கொடுத்துருக்கலாம், உண்மைதான், அதெல்லாம் ஒண்ணு.
அது உண்மைதான் சார்.
அதை அவர் பெருமையா சொல்றாரு. அண்ணன் ஓபிஎஸ் வந்து அதை நெகட்டிவா சொல்லலை. புரட்சி தலைவிக்கு நெருக்கடி வருகிறது, பணம் கேட்கிறாங்க, ஒரு ஆண்டில் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதத்தில் திருப்பி தந்து விட்டார் என்று பெருமையா சொல்றார்.
ம்
அப்படி வந்து அவர் ஒரு ஒரு நெருக்கடியில் இருந்து தன்னுடைய கட்சி, தன்னுடைய பொதுச் செயலாளராக அரியணையில் இருக்கிற அந்த கட்சியிடமிருந்து கூட முறையாக கேட்டு பெற்று முறையாக திருப்பி தந்த பெருமைக்குரியவர் புரட்சி தலைவர் அம்மா என்று அவருக்கு மகுடம் சூட்டுவதற்கு அண்ணன் ஓபிஎஸ் முயற்சிக்கிறார்.
ம்
அதை எடப்பாடி பிழையாக தெரிந்து பிழையாக எண்ணி தவறாக செய்தி கொண்டு சேர்க்கிறார், முயற்சிக்கிறார். அது பிழையானது, தவறானது. அண்ணன் ஓபிஎஸ் சொன்னது சரிதான்,
ஓகே சார். ஸோ இப்போ வந்து சென்னை அடுத்துள்ள எண்ணூர்ல வந்து இந்த அமோனியம் கழிவுகள் வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அங்க உள்ள மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ மணல்லாம் மண்ணு தோண்டும் போதெல்லாம் உள்ள இருந்து அந்த கழிவுகள் வெளியில வருது. அதே சமயத்துல அங்க உள்ள மக்கள்லாம் சுவாச பிரச்சனையினால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. இப்போ சுகாதாரத்துறை அமைச்சரும் போய் அந்த இடத்துல போய் பார்த்தாரு. இந்த கோரமண்டல் இண்டஸ்ட்ரி தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தரப்புலன்னு சொல்றாங்க. அரசு சரியா வந்து பிரைவேட் செக்டாரை வந்து கையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
கட்டுப்படுது.
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக எந்த சுற்றுச்சூழல் மாசுபடாமல் பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய முதன்மை கடமை, தலையாய கடமைங்கிறதுல நமக்கு யாருக்கும் மாற்றுக்கிறது. அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் மோடி ஆட்சியாக இருந்தாலும் அதிமுகவா காங்கிரஸாங்கிறது பிரச்சனை இல்லை. மக்கள் வந்து இது மாதிரியான தொழிற்சாலைகளில் ஏற்படுகிற இந்த மாதிரியான விஷவாயு கசிவு அல்லது மனிதனுடைய உயிருக்கு சுவாசத்துக்கு ஒவ்வாத எந்த ஒன்றையும் மிக கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுகளுக்கு உண்டு.
ம் ஏன்னா சார் உங்களுக்கு தெரியும், உங்களோட பகுதியிலயும் வந்து இந்த சாயப்பட்டறைகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி.
அப் ஆமா, மிகப்பெரிய சாய கழிவுகள்ல சாய ஆலைகள் இருந்து நீர்நிலைகள்ல கலந்து அது அது வந்து மிகப்பெரிய மண்ணை கெடுத்தது, அதாவது நீர் நிலத்தை கெடுத்தது, நீரை கெடுத்து அது போய் தேங்கி நிற்கிற அணைகளை, இப்போ நம்ம ஒரத்துப்பாளையம் டேம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நெய்யூர்ல திருப்பூர் பகுதிகளில் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு அந்த நீர் மனிதனோ கால்நடைகளோ அருந்த முடியாத அளவிற்கு அது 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 வந்து அடர்த்தியாகி கெட்டு போயிருது. தா செடி தாவரங்கள் கூட வளர முடியாத அளவுக்கு எல்லாம் இருக்கிறதெல்லாம் பெரும் பிழை தான். ஏன்னா நீங்க மண்ணையும் நீரும் கெட்டுருச்சுன்னா நீங்க மனிதன் மட்டுமல்ல எந்த உயிரும் உயிர் வாழ முடியாது. ஆகவே எண்ணூரில் தலைநகர் சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் வசிக்கிற பகுதிகளில் இது மாதிரி ஆலைகளில் இது மாதிரியான கசிவுகள் கசிவது, அதன் மூலமாக மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுவதெல்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசு இரும்பு கரம் கொண்டு அதன் மீது நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் அதில் கவனக்குறைவாக இருந்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தண்டிக்கணும். அதே மாதிரி எதிர்காலத்தில் இப்படி வராத அளவுக்கு நவீன உபகரணங்களை கொண்டு அவைகளை எல்லாம் கட்டுப்படுத்தணும். தொழிற்சாலைகளை பெருக்கி வேலைவாய்ப்பு பெருக்குவது அரசினுடைய நோக்கமா இருக்கு நவீன சமூகத்திற்கு. ஆனால் அது மனிதனுடைய உயிருக்கோ மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கோ பங்கம் வராத அளவுக்கு தான் அதை ப அதை பராமரிக்கணும். அப்படித்தான் ஐரோப்பாவில் முன்னேறிய ஆசிய நாடுகள், ஜப்பான் போன்ற நாடுகளில் பண்றாங்க. குறிப்பா இந்தியா, குறிப்பா தமிழ்நாடு அது போன்று வளர்ந்து வருகிற ஒரு நாடு. அது மாதிரி எண்ணூரோ அல்லது நம்ம மழை வெள்ளத்தில் கடற்கரை ஓரங்களில் மீனவ சமூகம் அந்த ஆயில், அந்த இந்த மாதிரியான திடமான ஆயில் கலந்து கடல் நீர் மாசுபட்டதை நம்ம பார்த்தோம். மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிச்சிச்சு. பல கிராமங்கள் பல வீடுகளுக்குள்ள எல்லாம் அந்த ஆயில் வந்ததை பார்த்தோம். அதெல்லாம் கடுமையாக கண்டித்த கண்டிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நிர்வாகம், ஒரு நிறுவனம் சூழலை மாசுபடுத்துவதற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அதெல்லாம் கடுமையா கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத maalaimalar வழியாக கேட்டுக்கொள்றேன்.
இதுவரை தனது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு தனியரசு அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
maalaimalar வியூவர்ஸுக்கு வணக்கம்.